Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? துன்மார்க்கன் ஆபத்து நாளுக்கென்று வைக்கப்படுகிறான், அவன் கோபாக்கினை நாளுக்கென்று கொண்டு வரப்படுகிறான் என்று யோபு இருபத்தி ஒன்று முப்பதிலே நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாய் துன்மார்க்கன் தீங்கு நாளுக்கென்று படைக்கப்பட்டவன் என்கிறதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிரியமானவர்களே, இதை ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கு யோசபாத் ஆகிய யூதாவின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவோடு நட்பு கொண்டபடியினாலே அவனை சந்திக்கப் போகிறான். இஸ்ரவேலின் ராஜா அவனை யுத்தத்துக்கு அழைக்கிறான். அதே வேளையில் யோசபாத் சொல்லுகிறான், கர்த்தருடைய ஆலோசனை நீ அறிந்தாயா என்று சொல்லி. இதோ இஸ்ரவேலின் ராஜா அவன் துன்மார்க்கனாக இருந்தபடியினாலே தேவனுடைய ஆலோசனைக்கு தனக்கு விரோதமாய் வரும் என்கிறதை அறிந்திருந்தும் அவன் துன்மார்க்கத்தின் மேல் பிரியம் வைத்தபடியினாலே, வைராக்கியம் இருந்தபடியினாலே அந்த துன்மார்க்கத்தினாலே அவன் அழிந்து போனான் என்று பார்க்கிறோம். யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் அவனோடு நட்பு கொண்டிருந்தும் உறவு கொண்டிருந்தும் தேவனுடைய ஆலோசனைக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்தபடியினாலே அன்றைக்கு அவன் உயிர் பிழைத்தான் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எனவே நாம் துன்மார்க்கத்துக்கு ஏதுவான வெறி கொள்ளாமல் தேவனுடைய ஆலோசனையின் மேலே அதிக பிரியமுள்ளவர்களாக, நாட்டமுள்ளவர்களாக, ஆலோசனை கேட்கிறவர்களாக, ஆலோசனைப்படி வாழ்கிறவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம் என்று சொன்னால் எந்த தீங்கு நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாத்து அற்புதமாய் வழி நடத்துவார். ஆமென். இப்படிப்பட்ட தியானத்தை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிறர் நன்மை பெறும்படியாக ஷேர் பண்ணுங்கள். ஆமென்.